ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் நடைபெறக்கூடிய தீப திருவிழா பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அந்த திருவண்ணாமலையோட ஸ்தலத்தோட வரலாறு, அதாவது தீப திருவிழா கொண்டாடக்கூடிய வரலாறு, கொடியேற்றும் நாள், பரணி தீபம், மகாதீபம் ஏற்றும் நாள் மற்றும் நேரம் பற்றி பார்க்க போகிறோம். அதே டயத்தில் வீட்டில் எப்போ பரணி தீபம் ஏற்றணும், karthigai deepam ஏற்றணுங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னி ஸ்தலமாக திகழ்ந்து வருகிறது. நினைத்தாலே முக்தி தரும் தலங்களில் ஒன்றாக திருவண்ணாமலை இருந்து வருகிறது. திருவண்ணாமலை karthigai மாதம் என்றாலே அனைவருக்கும் திருவண்ணாமலை நினைவுக்கு வந்துவிடும். அத்தகைய திருவண்ணாமலையில் karthigai deepam ஏற்றும் வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்பொரு காலத்தில் இந்து கடவுள்களான பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபோது சிவன் அவர்களிடையே தோன்றி, என்னுடைய அடி மற்றும் முடியை முதலில் யார் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என தீர்ப்பு கூறுகிறார். அடி என்றால் பாதம், முடி என்றால் தலை. பாதத்தை காண பன்றி வடிவமாக சென்ற விஷ்ணுவும் தலையை காண அன்னமாக உருவெடுத்த பிரம்மாவும் இரண்டையுமே காண முடியாமல் இருவரும் பெரியவர்களே என்று கூறி தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டனர். இவ்வாறு சிவன் அவர்களுக்கு நெருப்பு மலையாக காட்சி தந்தது திருவண்ணாமலை என்பதன் நினைவாக இங்கு இந்த தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதை விளக்கும் ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் என்ற தத்துவத்தை நினைவு கூறும் வகையில் இத்திருவிழா கொண்டாடப்படுகிறது. மாதந்தோறும் karthigai வந்தாலும் karthigai மாதம் பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் karthigai நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது karthigai தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழா மொத்தம் பதினேழு நாட்கள் நடைபெறும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை காவல் தெய்வமான துர்க்கையம்மன் கோவிலிலும், பத்து நாட்கள் அண்ணாமலையார் ஆலயத்திலும், தொடர்ந்து நான்கு நாட்கள் தெப்பத் திருவிழாவும் பதினேழு நாட்கள் இத்திருவிழா நடைபெறும். இத்திருவிழா இந்த ஆண்டு கொடியேற்றத்துடன் துவங்கும் நாள் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை karthigai பத்தொன்பதாம் தேதி தான் நமக்கு இந்த திருவிழாவோட அண்ணாமலையார் சந்நிதியில கொடியேற்றம் நடைபெறும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை சந்நிதியில நடைபெறும். அந்த நாள்ல நம்ம பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில நான்கு மணிக்கு karthigai இருபத்தெட்டாம் தேதி பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனா வீடுகள்ல நம்ம பரணி தீபம் ஏற்ற வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாளே நம்ம பரணி தீபம் ஏற்றிடணும் மாலையில.
மகா தீபம் ஏற்றும் நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதே நாள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு karthigai அன்று இருபத்தெட்டாம் தேதி நமக்கு ஏற்றுவாங்க. நம்ம வீடுகளில் ஏற்ற வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்துட்டு அண்ணாமலையார் சந்நிதியில திருவண்ணாமலையில ஏற்றுனதுக்கு அப்புறம் மகாதீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் ஆறு மணிக்கு மேலே நம்ம வீட்டு வெளி வாசல்ல முதல்ல விளக்கேற்றி அதுல இருந்து ஒவ்வொரு விளக்கா வீட்டுக்குள்ள பூஜை அறையில வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறைகள்லையும் இந்த விளக்கு நாம ஏற்றணும். அதாவது அண்ணாமலையார் சந்நிதியில அண்ணாமலையாருக்கு பத்து நாட்கள் கொண்டாடுவாங்க இந்த திருவிழா. அந்த பத்தாவது நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மூலவர் கருவறையின் முன் மிகப்பெரிய கற்பூர கட்டி ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதுல ஒரு ஒற்றை தீபம் ஏற்றுவாங்க. அந்த ஒற்றை நெய் தீபத்தால தான் நந்தி முன்னுள்ள ஐந்து பெரிய அகல் விளக்குல விளக்கேற்றுவாங்க. அதன் பின் உண்ணாமலை அம்மன் சந்நிதியில ஐந்து பெரிய அகல் விளக்குல தீபம் ஏற்றுவார்கள். இந்த தீபம் தான் பரணி தீபம்னு சொல்லுவாங்க. இது வந்து காலை நான்கு மணிக்கு நடைபெறும். அதாவது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நமக்கு ஏற்படும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் அதை கொண்டுதான் பஞ்ச தீ பஞ்சமுக தீபம் ஏற்றுவார்கள். பரணி தீபத்தை இறுதியாக பைரவர் சந்நிதியில கொண்டு போய் வச்சிருவாங்க. இதுதான் பரணி தீபம் ஏற்றும் முறை. நம்ம வீடுகள்ல பரணி தீபம் ஏற்றினாலும் முதல் நாள் மாலை நேரத்துல கண்டிப்பா ஐந்து அகல் விளக்குகள்ல பூஜை அறையில நாம பரணி தீபம் ஏற்றணும். பரணி தீபம்ங்கிறது என்ன அப்படின்னா வீட்டுல பூஜை அறையில ஐந்து விளக்குகள், அதாவது ஐந்து அகல் விளக்குகள் எடுத்து அதுல வந்து நீங்க நெய் சேர்த்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு. முடியாத பட்சத்துல நல்லெண்ணெய் சேர்த்து விளக்கேற்றலாம். மகா பர பரணி தீபம்ங்கிறது அதுதான். இப்ப மகா தீபம் ஏற்றும் முறை பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது இந்த மகா தீபம்ங்கிறது. இந்த மலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரமானதாகும். மாலை நேரத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்துல எழுந்தருளாங்க. அவங்கள தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் வந்து உற்சவ கோலத்துல தீப மண்டபத்துக்கு எடுத்து வரப்படுவாரு. அதற்கு முன்பு அவருக்கு முன்னாடி தான் ஒரு அகண்ட தீபம் ஏற்றுவாங்க. அந்த அகண்ட தீபம் ஏற்றின உடனே அதே நேரத்துல அகண்ட தீபம் எப்ப ஏற்றுறாங்களோ அதே நேரத்துல மலை மேல இருக்கிற மகா தீபமும் ஏற்றப்படும். அகண்ட தீபமும் மகா தீபமும் ஏற்றப்பட்ட பிறகுதான் நாம வீடுகள்ல மாலை நேரத்துல ஆறு மணிக்கு அப்புறம் நம்ம வீட்டுல விளக்கேற்றணும். விளக்கேற்றும் முறை பார்த்தீங்கன்னா தலை, அதாவது வெளி வாசல்ல நம்ம கோலத்துக்கு நடுவுல விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தலைவாசல்ல ஏற்றணும். வீட்டுல உள்ள ஒவ்வொரு அறைகள்லையும் கண்டிப்பா விளக்கு ஏற்றணும். எத்தனை விளக்குகள் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு விளக்குகள் குறைந்தபட்சம் ஏற்றணும். அதுக்கு மேல நீங்க ஐம்பத்தோரோ அல்லது நூத்தி ஒன்னோ அவங்கவுங்க விருப்பம், எத்தனை விளக்குகள்னாலும் ஏற்றலாம். குறைந்தபட்சம் இருபத்தேழு விளக்குகள் ஏற்றணும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.